3, 7, 11ன்னு சொல்லக்கூடிய பாவகங்கள் இன்ப திரிகோணம். அந்த இன்ப திரிகோணம் ஆக்டிவாக இருக்கு. ஒரே கன்னிராசியில் பிறந்தவங்க வந்து ரொம்ப மனசு ரொம்ப லேசாக மாறும். ஏன் லேசாக மாறும்னா காமெடி நிறைய பார்ப்பீங்க, ஃப்ரெண்ட்ஸ்லாம் வீட்டுக்கு வருவாங்க. ஆனால் 4ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகங்கள் சூரியன் செவ்வாய் சேருவது பொதுவாக அம்மாவுடைய ஹெல்த்தில் கவனம். 4ஆம் இடம் இவ்வளோ ஆக்டிவாக இருந்ததுன்னா 5ஆம் இடம் காலின்னு அர்த்தம். 5க்கு 4ங்கிறது 12ஆம் இடம் க்ஷேதபாவம். அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology நேயர்களுக்கு உங்கள் Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய ஜென்ரல் ப்ரிடிக்ஷன்ஸ் மட்டும்தான். It's a pure general predictions. உங்கள் ஜாதகத்தை எக்ஸாக்டாக பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கான ப்ரிடிக்ஷன் சொல்ல முடியும். எக்ஸாக்ட் அப்படிங்கிறது நான் சொல்கிறது 48 செகண்ட், ஒரு நிமிஷத்தில் ஜாதகம் மாறிடும், ப்ரிடிக்ஷனே மாறிடும், பலன்களே மாறிடும். 4 4க்கு கணிக்கிறதும் 4 2க்கு கழிக்கிறதும் என்டையராக டிஃப்ரெண்ட்டு. அதாவது ஜென்ரிக்காக இருக்கிறவங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா 2.5 நாள் அதாவது சந்திரன் அந்த கட்டத்தில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரே ஜாதகம் தான், ஊருக்கே நாட்டுக்கே ஒரே ஜாதகம். அப்போ எப்படி உங்களுக்கு வந்து ஒரே மாதிரி பலன் நடக்கும்? அப்படி பார்த்தா ஒரு ஒருத்தருக்கு ஒரு வேறு வேறு பலன் தான் நடக்குது இப்போது. அப்படி பார்க்கும்போது இதுதான் சூக்ஷமத்தை புரிஞ்சுக்கக்கூடிய தத்துவம். See, you have to update, அவ்வளோதான். நான் அப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லவங்களும் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அது தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களும் நீங்கள் மாற்ற முடியாது. அதனாலே அப்படி நீங்கள் ஜாதகம் பார்க்கணுங்கிற பட்சத்தில் கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய டைம் ஆஃப் பர்த் பிரச்சனை இருக்கும் பட்சத்தில் அதை நான் ரெக்டிஃபை பண்ணிவிட்டு அப்புறம் தான் நான் பலன்களே ஆரம்பிப்பேன். ஃபார் which நான் ஒரு 3 கேள்வி ஃபஸ்ட்டு உங்களை கேட்பேன். அதுக்கு நீங்கள் பதில் சொன்னதுக்கப்புறம் தான் உங்கள் டைம் கரெக்டானு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் ஐ ப்ரொசீட். இப்போ நம்ம மிக முக்கியமாக பார்த்துக்கொள்ள வேண்டியது டிசம்பர் மாதத்துடைய பலன்கள். நான் ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய வீடியோஸ்களில், நிறைய சேனல்ஸு, நிறைய யூடியூப் சேனல்ஸ்லேயே நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி 15 வரைக்கும் கவனமாக இருக்கணும்னு சொல்லி. ஸோ டிசம்பர் மாதம் as usual it's not going to be a cake walk for sure. ஏன்னா சூரியன் செவ்வாய் காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு, பாக்யஸ்தானத்தில் குரு வீட்டில் போய் உட்காந்துருக்கிறது. இன்னொன்று கரெக்டாக அதோடைய ஃபுல் பார்வை, சனியுடைய முழு பார்வையை 10ஆம் இடமாக காட்டுறது. 10ஆம் இடம்னா தர்ம கர்மாதிபதி கூடிய ஸ்தானம்னு சொல்லுவோம். அதில் போய் சூரியன் செவ்வாய் மாட்டின்னு இருக்கிறது அரசியல்வாதிகளுக்கு கண்டம்.
எந்த விதமான அரசியல்வாதிகள், உலக நாடெங்கும் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு கண்டம். பயணங்களில் ரொம்ப கவனமாக போகணும். ஆளும் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, பயங்கர பிரச்சனை. அரசியல்வாதிகளுக்குள்ள போர், சமிக்கைகள் மாறுவது, சண்டைகள் ஆறுது, இவரை பற்றி அவர் தப்பு தப்பாக பேசுறது, ரெண்டு பேரும் மாறி மாறி நல்லதாக உண்மையாக சொல்லுதுங்களே குழந்தைகளா அப்படிங்கிற மாதிரி ஒரு காமெடி இருக்கலாம். அந்த மாதிரி இவரை பற்றி அவர் சொல்கிறது, அவரை பற்றி இவர் சொல்கிறதுங்கிற மாதிரி ஒரே மீடியாவுக்கு வந்து தீனிக்கு பஞ்சமே கிடையாது. அப்படி இருக்கும். குரு வக்கரமாக வேற இருக்குது. ஓப்பனாக சொன்னால் யூஎஸ்ஏ கதி கலங்கும், அந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். லண்டனே பிரச்சனையாகும் கண்டிப்பாக, சான் பிரான்சிஸ்கோவும் கொஞ்சம் பிரச்சனையாகும். இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்க்கும்போது I feel ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர் ஆகட்டும், இல்லை யார் மெயினான எஜுகேஷனல் மினிஸ்டர் மட்டும் கிடையாது, in fact foreign affairs minister யார் இருக்காங்களோ, அதே மாதிரி பெரிய பெரிய மந்திரிகள் யார் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்த்தும் சரி, நிறைய பிரச்சனை, அரெஸ்ட், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்தியா சைட்லேயுமே தமிழ்நாட்டு லெவல்லையுமே நிறைய அரசியல்வாதிகளுக்கு கண்டம் இருக்குன்னு நான் பார்க்குறேன். இதில் கோவிலில் நடக்கக்கூடிய அனாச்சாரங்கள், தேவையில்லாத பிரச்சனை, இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டே ஷேக் பண்ணக்கூடிய நிலைமைகள் ஏற்படலாம். மிகப்பெரிய விபத்துக்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், அதுவும் வாகன விபத்து, விமான விபத்து, இந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கும் மேலே நான் பார்க்குறது என்னென்னா நீரினால் அழிவுகள் ஜாஸ்தியாக இருக்கிறது. ஏன்னா சென்னையெல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவும் நான் பார்க்குறது வந்து Chennai is also one of the radar இருக்குது, லிஸ்ட்டில் இருக்குது. மெயினாக கடலூர், நாகப்பட்டினம், நான் சொல்கிறது சுவாமிமலை முருகன் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த கோவிலில் பெரிய தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது திருட்டு இல்லையா, அநீதிகள், அங்கே இருக்கக்கூடிய விக்கிரகங்கள் ஏதாவது பிரச்சனை ஆறுது, அசம்பாவிதங்கள், எதிர்பாராத வகைகள் நடக்கிறதுங்கிற மாதிரி இருக்கக்கூடிய நிலைமைகள். மேலே விருதாச்சலம் மாதிரி இடங்கள், கடலூர் மாதிரி இடங்கள், நாகப்பட்டினம் மாதிரி இடங்கள், ஜெயங்கொண்டான், அப்புறம் கள்ளக்குறிச்சி மாவட்டம், இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு எப்பவுமே பேசு பொருளாக தான் கண்டிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது என்டையர் டிசம்பர் மாதம் ஃபுல்லாகவே. அதில் பார்த்தீங்கன்னா மெயினாக நீங்கள் சிதம்பரம் ஆகட்டும், அதே மாதிரி ஸ்ரீரங்கம், இதெல்லாம் கண்டிப்பாக டிசம்பர் மாதத்தில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். மெயின் விஷயத்துக்கு நான் வரல, மெயின் விஷயமே கோயம்புத்தூர் தான். கோயம்புத்தூர், ஈரோடு, தாராபுரம், சென்னிமலை, இதை வந்து நம்ம ரீல்லையே நம்ம நிறைய போட்டிருப்போம் ஆல்ரெடி. சிவன்மலை, திருப்பூர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோபி, வெள்ளக்கோவில், இதெல்லாமே வந்து நிறைய இடங்கள்ல ஃப்ளட்ஸு, நிறையா விபத்துக்கள், அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு கண்டம், இந்த மாதிரி கொஞ்சம் சரியில்லை. அதில் சூரியன் செவ்வாய் சேர்ந்துன்னா பொதுவாக கோட்டை, புறம், அந்த மாதிரி பெயர்கள் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. ஸோ ரைட்டு, ஓகே. இப்போ மெயின் விஷயம் என்னென்னா குரு வக்கரமாக வேற பார்வை பலத்தை செலுத்துகிறார். குரு வக்கரமாக பார்வை பலம் செலுத்தினார்னா கண்டிப்பாக தர்மத்துக்கு மீறிய காரியம் அரசியல் இருக்கிறவங்களே பண்ணுவாங்க, ஆளும் கிரகங்களே பண்ணுவாங்க, ஆளும் அதாவது இருக்கக்கூடிய நிலைமைகள்லேயே பண்ணக்கூடிய வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லா இடத்துலையும் போகும்போதும் எந்த பாதிப்பு இல்லாமல் பஞ்சபூதத்தினால் பாதிப்புகள் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணுங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ எல்லாருமே பி சேஃப், ஹேண்டில் சேஃப். அதே மாதிரி ஒரு நோய் தொற்று பாதிப்பு, அதுவும் மெயினாக வீட்டில் பெரியவங்களுக்கு, குழந்தைகளுக்கு அதிகமாக பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. டிசம்பர் மாதத்தில் முடிஞ்ச அளவுக்கு கன்சீவ் ஆகாமல் இருக்கிறது தான் பெட்டர். ஓப்பனாக சொன்னால், அதாவது இந்த மாதிரி இருக்கும்போது தான் குழந்தைகளுக்கு கொஞ்சம் மனநலம் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள்லாம் வருது. ஸோ பேசிக்கலி டிசம்பர் மாதம் செட் ஆகாது. அதனால் நீங்கள் அந்த காலம் நிர்ணயிக்கும் என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு சொல்லி அதை மட்டும் நீங்கள் பார்த்துங்க. ஸோ இன் ஜென்ரல் நம்ம என்ன பண்ணணும், எல்லாரும் சேர்ந்து வழிபடக்கூடிய தெய்வமாக பட்டீஸ்வர சுவாமி இருக்கார் இல்லையா, சென்னிமலை முருகப்பெருமான் இருக்கார், சுவாமிமலை முருகப்பெருமான் இருக்கார். இந்த 3 தெய்வங்கள் தான் டிசம்பர் மாதம் உலகத்தையே காப்பாற்ற போகுது. That is a reality. வேற ஒன்றுமே பண்ண முடியாது. வக்கரமாக குரு இருக்கு, அதுக்கே பவர் இல்லாமல் உட்காந்துருக்கு, எங்கே போய் நல்லது நடக்க போகுதுங்கிற மாதிரி தான் நிலைமை இருக்குது. So what is going to happen in December? So டிசம்பரில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள்னா மார்கழி மாதம் ஆரம்பம். மார்கழி மாதம்னா என்ன அர்த்தம்? திருப்பாவை, திருவெம்பாவை, பெருமாள் வழிபாடு. காலையில் 4 மணி எந்திரிச்சு டைரக்டாக சுவாமி கோவிலுக்கு போய் பாசுரங்கள் படித்து தீர்த்த பிரசாதம் சாப்பிட்டு வர்றதுங்கிறது ஒரு அத்தியாவசியம். 30 நாட்களும் மாதங்களில் மார்கழி தான் உத்தமம் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். அதனால் மார்கழியில் பிறந்தக்கூடிய அத்தனை பேருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். தீர்க்க ஆயுஷ்மான் பவா. அதே மாதிரி மார்கழி மாதத்தில் யார் யாருக்கெல்லாம் நல்ல விஷயங்கள் இருக்கோ எல்லாருக்குமே நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மெயினாக குரு வக்கரம் அடைஞ்சு டேரெக்டாக மிதுனத்துக்கு போய் செட்டில் ஆயிடுச்சு. ஸோ இப்போ அடுத்த 4-5 மாதத்துக்கு வக்கரமாக தான் இருக்கும். பிப்ரவரி 13 வரைக்கும் ரணகலமாக இருக்கும், ஒரே டெஃபரெண்ட்டாக தான் இருக்கும். அது ஒன்று. வேற என்னன்னா புதன் சுக்கிரன் சேர்ந்து விருச்சிகத்தில் லக்ஷ்மி நாராயண யோகம் ஏற்படுகிறது. One of the best point of December அப்படின்னு சொன்னால் லக்ஷ்மி நாராயண யோகம். அப்படி நடக்கிறதுனால யாருக்கு நல்லது? 100% Kadagam த்துக்கு சூப்பர், விருச்சிகத்துக்கு சூப்பர். இவங்க இந்த 2 ராசிகள் லக்னங்களுக்கு பரவாயில்ல. ரிஷபத்துக்கும் ஏராளமான நல்ல விஷயங்கள் தாராளமாக நடக்கும். காசு பணம் ஃபுல்லாக வரும் சார் அப்படின்னு சொன்னால் மெயினாக துலா ராசி நண்பர்களுக்கு. அதே மாதிரி எதிர்பார்க்காம ஒரு கெட்டியாக ஒரு சந்தோஷமாக கொடுக்கக்கூடியது இன்னும் நம்ம கும்பராசி நண்பர்களுக்கு, மிதுன ராசி நண்பர்களுக்கு தனப்பிராப்தங்கள் நல்லா இருக்கு. நல்ல பெயர், சந்தோஷம், புது எலக்ட்ரானிக்ஸ் கேட்ஜெட், வண்டி வாகனங்கள்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் யாருக்குன்னா Kanni, Magaram, ரிஷபம் இவாளுக்கெல்லாம் ஓரளவுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். புதுசாக எந்த விஷயத்த பண்ணாலும் கண்டிப்பாக ஜெயிக்கும். கடன் தீரக்கூடிய, அதே மாதிரி லோன் கண்டிப்பாக வேணும்னா அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அதுவும் வண்டிக்கான லோன், கல்வி கடன், பெண்களுக்கு சுபிக்ஷமாக இருக்கக்கூடிய நிலைமைகள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் யாருக்குன்னா மெயினாக விருச்சிகத்துக்கு, மீனத்துக்கு, அதே மாதிரி Kadagam த்துக்கு, ரிஷபத்துக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ பெஸ்ட் திங் அப்படின்னு சொல்லலாம். ஸோ யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஹெல்த்லலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னா கண்டிப்பாக எகெயின் சேம் பாயிண்ட், மகர ராசி நண்பர்கள் ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தனுசு, மேஷம், Simmam வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக போகணும். ஹெல்த்து, ஆரோக்கியம் ரீதியாக சில பேருக்கு இந்த கொலஸ்ட்ரால் பிளாக்ஸு, சில பேருக்கு சுளுக்கு, சில பேருக்கு ஜுரம் வர்றது, இதெல்லாம் நடக்கிறது. மெயினாக பசங்க கிட்ட கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டு கொடுத்து போகிறது தான் பெட்டராக இருக்கும். ஸோ மற்றபடி பெரிய பாதிப்புகள் சரியா இல்லைன்னு சொல்கிற மாதிரி தனி மனித ஜாதகங்களுக்கு கிடையாது. இன் ஜென்ரல் பார்க்கும்போது சரியில்லை தான்.
ஸோ உங்கள் தசாபதிகள் நல்லா இருக்கிறச்சே உங்களுக்கு ஒன்றும் பெருசாக பாதிப்பெல்லாம் ஒன்றும் கொடுக்காது, நீங்கள் ஜோராக இருப்பீங்க. That is a reality. ஒரு ஒரு ராசிக்கும் இப்போ நமக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம ஒரு ஐடியா ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 10ஆம் இடத்துல குரு வக்கரம் போனா போது. ராசி அதிபதி லக்னத்தின் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் சுக்கிரனோட இணைந்து செவ்வாயோடைய வீட்டில் திரிகோணத்தில் சனி பயங்கரமாக இருக்கு. 3, 7, 11ன்னு சொல்லக்கூடிய பாவகங்கள் இன்ப திரிகோணம். அந்த இன்ப திரிகோணம் ஆக்டிவாக இருக்கு. அப்படின்னு அர்த்தம் நிறைய ஜாலி ட்ரிப் உண்டு, வெளியூர் உண்டு, வெளிநாடு உண்டு, ட்ரெக்கிங் உண்டு, வண்டியிலலாம் லாங் ட்ராவல் போகிறோம். ஒரு குரூப் ஒரு சேனலில் காட்டுவாங்க பார்த்தீங்களா, நான் தான் முதல் ரைடர், நீ தான் ரெண்டாவது ரைடர், ஏய் நீ ஓவர்டேக் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி ஒரே Kanni ராசியில் பிறந்தவங்க வந்து ரொம்ப மனசு ரொம்ப லேசாக மாறும். ஏன் லேசாக மாறும்னா காமெடி நிறையா பார்ப்பீங்க, ஃப்ரெண்ட்ஸ்லாம் வீட்டுக்கு வருவாங்க, நிறைய சந்தோஷமான பயணங்கள்லாம் இருக்கும், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு தைரியம் இருக்கும். ஆனால் 4ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகங்கள் சூரியன் செவ்வாய் சேருவது பொதுவாக அம்மாவுடைய ஹெல்த்தில் கவனம். அம்மாவிற்கு கண்டிப்பாக ஹெல்த் இஷ்யூ வரலாம். அதே மாதிரி வீட்டில் முன்னோர்கள் இருக்காங்க, வீட்டில் பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்க ஹெல்த் இஷ்யூ கொஞ்சம் வரக்கு வாய்ப்பு இருக்குது, செக் பண்ணிக்கணும். பசங்களை ரொம்ப போட்டு துன்பப்படுத்தக்கூடாது. 4ஆம் இடம் இவ்வளோ ஆக்டிவாக இருந்ததுன்னா 5ஆம் இடம் காலின்னு அர்த்தம். 5க்கு 4ங்கிறது 12ஆம் இடம் க்ஷேதபாவம். அதனால் பொதுவாகவே வந்து பசங்களோட ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்கள ரொம்ப கோவப்படுத்தாதீங்க. அவங்க பாணியில் போய் கொஞ்சம் நீங்கள் தட்டி கொடுத்து வேலை வாங்கினீங்கன்னா நல்லா இருப்பீங்க. இன் ஜென்ரல் Kanni க்கு வந்து நல்லா இருக்குன்னு தான் சொல்ல முடியும். நிறைய பேருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், அரசியல் வேலை கிடைக்கும், ஐ மீன் சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், பேங்க்கில் வேலை கிடைக்கும், ஃபாரினில் போய் வேலை பார்க்கக்கூடிய ஒரு பிராப்தம், வெளியூரில் ப்ரொஃபஸர் ஆகக்கூடிய பிராப்தம், நிறைய பேருக்கு எம்பசியில் வேலை கிடைக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மெயினாக கோவில்களில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். மெயினாக Kanni ராசியில் பிறந்து நீங்கள் கோவிலில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அரசாங்கத்தின் மூலியம் ஒரு நோட்டீஸ் வரும், கவனமாக பார்த்துங்க. ஸோ இன் ஜென்ரல் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் ஒரு யோகத்தை கொடுக்குறார். நிறைய TV artist, YouTube artist, ID சர்வீசஸில் இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் வெளியங்கார் போகிறோம். அது குரூப் பிளான் ட்ராவல் அதெல்லாம் சொல்லுவீங்களே, அதாவது குரூப்பெல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல போய் வேலை செய்கிறது ஒரு வாரத்துக்கு, இல்லைன்னா ஜாலியாக ஒரு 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 இடத்துக்கு போயிட்டு ரிசார்ட் போயிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். மன மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். நிறைய நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள், சந்தோஷமான விஷயங்கள், நிறைய பாட்டு கேட்பீங்க. That's what I want say. செவ்வாய் வீட்டில் உட்காரும்போது கண்டிப்பாக நிறைய ஸ்கந்த சஷ்டி கவசம் கேட்கறது, முருகப்பெருமானுடைய சுதிகள் கேட்கறது, சுப்பிரமணிய புஜங்கம் கேட்கறதுங்கிற மாதிரி அற்புதமாக இருக்குது. சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் Kanni க்கு 90-90 ஏ கிளாஸாக இருக்குது. கலக்குங்க சந்திரோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இன் ஜென்ரல் நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நான் பார்க்கறது பட்டீஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.